இன்றைய பத்து வாக்கியங்கள். Argue, வாதிடு, தர்க்கி. ஒன்று. They argue about politics all the time. அவர்கள் எப்போதும் அரசியல் பற்றி வாதிடுகிறார்கள். இரண்டு. Don't argue with me, I am right. என்னிடம் வாதிடாதே, நான் சொல்வது சரி. மூன்று. The children are always arguing over toys. குழந்தைகள் எப்போதும் பொம்மைகளுக்காக தர்க்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான்கு. We need to argue our case in court. நாம் நீதிமன்றத்தில் நமது வாதத்தை முன்வைக்க வேண்டும். ஐந்து. They argued for hours about the best solution. சிறந்த தீர்வுக்காக அவர்கள் மணிநேரம் வாதிட்டார்கள். ஆறு. It is pointless to argue with him. அவனுடன் வாதிடுவது அர்த்தமற்றது. ஆறு. She argued that the decision was unfair. முடிவு நியாயமற்றது என்று அவள் வாதிட்டாள். எட்டு. The lawyer argued that his client was innocent. வழக்கறிஞர் தனது வாடிக்கையாளர் நிரபராதி என்று வாதிட்டார். ஒன்பது. They argue about everything, big or small. அவர்கள் பெரியது அல்லது சிறியது என எல்லாவற்றையும் பற்றி வாதிடுகிறார்கள். பத்து. I don't want to argue about this anymore. நான் இனி இதைப் பற்றி வாதிட விரும்பவில்லை.